தன்னுடைய ரொம்ப நாள் ஆசை இப்போதாங்க நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொல்லி சாட் ஜிபிடியோடைய ஓனர் ஒரு புகைப்படத்தை பகிர்ந்திருக்காரு. அப்படி என்னதான் அவருக்கு ரொம்ப நாள் ஆசை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஏஐ தொழில்நுட்பத்துல உலகம் முழுவதுமே மிகப்பெரிய பாய்ச்சல் ஏற்படுத்தி வருது அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஏஐ உடைய சாட் ஜிபிடியே சொல்லலாம். இப்போ கூட ரீசெண்டா ஜப்பானோட அனிமேஷன் பாணியான கிப்லி ஆர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ண கொஞ்ச நேரத்திலே சமூக வலைதளம் முழுக்க இந்த விஷயம் மிகப்பெரிய ட்ரெண்டா உருவெடுத்துச்சு. அப்படி ஒரு பக்கம் உருவெடுத்த உடனே இங்க வந்து ஒரு சிலர் எல்லாம் இது வந்து ரொம்ப தப்பு, கலைஞர்களுடைய கலையை வந்து நம்ம வந்து அவமதிக்கிற மாதிரியான செயலா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் எதிர்ப்புமே தொடங்குச்சு. இந்த நிலையில தான் சாட் ஜிபிடியோடைய நிறுவனரான சாம் ஆல்ட்மன் அவர்கள் இந்த கிப்லி ஆர்ட்டை பயன்படுத்தி தன்னுடைய புகைப்படத்தை ஒரு கிரிக்கெட் வீரராகவும், அதே அந்த கிரிக்கெட் வீரர் மைதானத்துல நின்று இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜினேஷன் புகைப்படத்தை அவருடைய சோசியல் மீடியா பேஜ்ல பகிர்ந்திருக்காரு. இந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது இந்திய அணி மீதான அவருடைய பிரியத்தை வெளிப்படுத்தும் வகையில தான் அந்த புகைப்படமே அமைஞ்சிருக்கு. சாம் ஆல்ட்மன் பகிர்ந்த இந்த புகைப்படம் சோசியல் மீடியா முழுக்க வைரலாகி கொண்டிருக்கும் நிலையில இன்னொரு ஒரு பக்கம் வந்து கிரிக்கெட் வீரர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்திய கிரிக்கெட் உலகம் முழுவதும் எந்த அளவிற்கு வந்து பரவி இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி அவர்களுடைய அன்பையும் ஆதரவையும் சோசியல் மீடியால கமெண்ட்டுகளா குவிச்சு வராங்க.